அப்ப 2028ஆம் ஆண்டு வந்தால் நாடு மீண்டும் பங்களோத்திலே அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. ஆனால் அதை பற்றி இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அவர்களுக்கு தேவை தாங்கள் ஒரு தங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை வளர்க்கிறது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கம். வடமாகாணத்திலிருந்து எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினருடைய நிலையை பாராளுமன்றத்தை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது. அவருடைய நிலைமையை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது என்றால் பேசுவதற்கே சந்தர்ப்பம் வழங்குகிறார்கள் இல்லை. என்னுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த சக பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட வடமாகாணத்தை சேர்ந்த NPP பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே இருக்கும் 225 பேரிலே 225, 224, 223, 222 இந்த வரிசையிலே தான் இருக்கிறார்கள். பாராளுமன்றத்தை செயல்பட்டவருடைய வரிசையில் பார்த்தால் என்றால் பேசுறதுக்கு கூட நேரம் ஒதுக்குறார்கள் இல்லை. சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பார்த்து சொல்றார்கள், இந்த விடயத்தை உங்களால் முன்வைக்க முடியுமா என்றால், ஏனப்பா நீங்க செய்யலாதன்னு கேட்டால் பதவி இல்லாமல் போகும் என்று பயம், பாராளுமன்ற ஆசனமே இல்லாமல் போய்விடும். சரி, நாட்டிலே இருக்கும் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி தான் உங்களால் பேச முடியாவிட்டாலும் கூட இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்புற விடயங்களை பற்றியாவது நீங்கள் பேசலாம். ஒரு அமைச்சர் இருக்கிறார், மூக்கால தான் காய்ப்பார் என்று காய்ப்பார், இந்த நேரம் அவ்வளவுதான் நடக்கும், இந்த என்று காய்ச்சிட்டு இருப்பார். அவர் கதைக்கிறது மட்டும்தான் இந்த வடமாகாணத்துக்கு கடந்த 6 மாதங்களாக நடந்திருக்கு. மட்டக்களப்புக்கும் வந்தார் அண்மையிலே, வந்து தேர்தல் சட்டங்களை மீறி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் சில மீனவ சங்கங்களை அழைத்து அவங்களுடைய வேட்பாளர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்த பார்த்தார். உடனே அடிச்ச எலெக்ஷன் கமிஷனுக்கு 10 நிமிஷத்தால் அங்கே போனார்கள், ஆளை ஏற்றி அனுப்பி விட்டாங்க. இஞ்சையும் பார்த்து செய்யுங்க. ஏனென்றால் அவர்களால் இந்த வடமாகாணத்திலே கூட நாட்டிலே பொருளாதாரத்தை கட்டியிருப்பர் என்று பேசினாலும் கூட அதோடு சேர்த்து இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்றதுக்கு பேசுவதற்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள்.